Welcome to kindergarten. இந்த வீடியோல உயிர் எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன வார்த்தைகள் எல்லாம் கத்துக்கலாம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொன்னீங்கன்னா ஈஸியா கத்துக்கலாம். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. உயிர் எழுத்துக்கள் ஒண்ணுன்னா கத்துக்கலாம், சரியா? ஆ, அம்மா, அப்பா, அணில், அடுப்பு. அம்மா, அப்பா, அணில், அடுப்பு. ஆ, ஆடு, ஆலமரம், ஆமை, ஆப்பிள். ஆடு, ஆலமரம், ஆமை, ஆப்பிள். ஈ, இட்லி, இனிப்பு, இசை, இலை. இட்லி, இனிப்பு, இசை, இலை. ஈ, ஈட்டி, ஈச்சமரம், ஈசல், ஈசன். ஈட்டி, ஈச்சமரம், ஈசல், ஈசன். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்றீங்களா? ஊ, உரல், உதடு, உடுக்கை, உரி. உரல், உதடு, உடுக்கை, உரி. ஊ, ஊதல், ஊஞ்சல், ஊறுகாய், ஊர்வலம். ஊதல், ஊஞ்சல், ஊறுகாய், ஊர்வலம். ஏ, எலி, எருது, எறும்பு, எட்டு. எலி, எருது, எறும்பு, எட்டு. ஏ, ஏணி, ஏவுகணை, ஏலக்காய், ஏர்.
ஏணி, ஏவுகணை, ஏலக்காய், ஏர். ஐ ஐந்து, ஐயம், ஐயா, ஐவர். ஐந்து, ஐயம், ஐயா, ஐவர். ஓ ஒலிபெருக்கி, ஒட்டகம், ஒன்பது, ஒளி. ஒலிபெருக்கி, ஒட்டகம், ஒன்பது, ஒளி. ஓ ஓடம், ஓடு, ஓணான். ஓடு, ஓடம், ஓணான். ஔ ஔடதம், ஔவையார். ஔடதம்னா நமக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடுவோம்ல, அதுதான் ஔடதம். ஔவை யார்? ஔவை பாட்டி. ஆயுத எழுத்து ஒன்று அக். அக் ஏக்குவால். என்ன குழந்தைகளா, உயிரெழுத்துக்கள் சின்ன சின்ன வார்த்தைகளா கத்துக்கிட்டீங்களா? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. Thanks for வாட்சிங். Like and subscribe.